ஏ சாமி, எப்போ தாண்டா ரெடி ஆகு?
ஏம்மா? என்ன எப்போ ரெடி ஆக?
காத்தால பதினோரு மணிலேருந்து தண்ணி இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுருக்கிறேன். தண்ணி எப்போ தான் வரும்?
மோ மோட்ரு போயிருச்சுமா. மோட்ரு மீன்ஸ் மோட்ரு போகல.
ஆ
அங்கே லைன் அங்கே அதுதான் இப்போ பாரு, நம்பர் கிடைக்காம இதான் இங்கே உள்ளூர் ஒரு எலக்ட்ரீஷியன் கூப்பிட்டுட்டு வரவே இல்லையே. அஞ்சு மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டுருந்தேன்.
அவ நானும் கூப்பிட்டு ஒரு தடவை வருவாங்களாக்குன்னு.
அப்புறம் நல்ல வேளை இன்னொருத்தர் நம்பர் கொடுத்து இப்போ ஒரு எலக்ட்ரீஷியனை தான் பிடிச்சி அவங்க தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ இப்போ இவங்க தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்களா?
ஆ ஆமாம்.
ஆ அப்புறம் தண்ணி வந்துருமில்ல தங்கம்.
வந்து வந்து ஏங்க வந்துருங்களான்னு கேட்குறாங்க அவங்க.
ரெடி பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ பண்ணிக்கலான்ட்டாங்க.
ஐயோப்பா, தண்ணி இல்லாமல் நான் என்ன பண்ணுறேன்? உங்கள் அப்பன் பாரு தண்ணி இல்லைன்னு பேசிட்டே போகிறாரு.
இல்லை அது எந்த பக்கெட்லேயும் காலி.
சுத்தமாக மோட்டர் தொட்டியில் தண்ணி காலி.
டேங்க்கு பதினொரு மணிக்கே காலி. ஆ
என்ன பண்ணுறது? நாமளும் நிறைய எதுலேயும் பிடிச்சி வைக்கிறது இல்லை.
ஆ அதான் இல்லை, வெய்ய காலத்தில் தண்ணி இல்லைன்னா என்ன சிரமமாகுங்கிறது.
நாம முதல்லயே அந்த வீட்டில் அனுபவிச்சிருக்கிறோம். ரெண்டு நாள் தண்ணி இல்லாமல் தண்ணி
ஆ ரெண்டு நாள் அது சப் மோட்டார் போய் ரெண்டு நாள் தண்ணி இல்லாமல்.
தண்ணி சமந்து பாவம் அப்பாவும் சமந்து.
இல்லை அங்கேயா தண்ணி சுமக்கலாம், இங்கே எல்லாம் யார் வீட்லேயும் டேங்க் பெருசாக கிடையாது.
ஆ ஆ இல்லை, அவங்களும் பைப் தண்ணி பிடிக்கிறவங்க.
வில்லேஜில் டேங்க் வச்சுருந்தாங்க, போர் இருக்குது பிடிச்சிக்கல. இங்கே எத்தனை வீட்டில் வந்து போர் இருக்குங்கிற, எத்தனை வீட்டில் டேங்க் இருக்குங்கிற.
இங்கே எல்லாம் யார் வீட்லேயும் டேங்க் இல்லை. நான் பார்த்துட்டேன் பக்கத்து வீட்லையும் அவங்கள.
இன்னும் மணி யார் இந்த இந்த ஏரியாலே யாரும் அதிகமாக இருக்க மாட்டேங்கிறாங்கம்மா. அவங்கவுங்க கிளம்பி போயிடுறாங்க.
அதுதான் சாமி, காலையில் போனால் ராத்திரிக்கு தான் சாயந்தரம் மேலே தான் வராங்க. நான் போய் அவங்கள்ட்ட கேட்கறதுக்கும் கஷ்டமாகவும் இருக்குது.
இருந்தால் தானே அவங்க தருவாங்க.
அது வேணும் உண்மைதான்.
ஆ சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரெடி ஆனோன்னே ஆ
ரெடி ஆனா தண்ணி பிடிச்சி வச்சுக்கொண்டப்பா முதல்ல. நான் இன்னும் விளக்கியே கழுவலடா. காலையிலேருந்து அப்படியே கிடக்கு சாமான் பூரா.
விடு
எங்கள் அப்பா வரக்கூடாது விளக்கே வச்சு.
விடு விடு, நாளைக்கு காலையில் குளிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
ஆமாம்
ம் சரி இருங்க, அவன் ரெடி ஆகட்டுங்க.
சரிம்மா, நம்ம ரெடி ஆனா சொல்லிடலாம் உங்களுக்கு.
ஆ ரெடி ஆகட்டும், ரெடி ஆனே அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
ம் சரிம்மா.
A few minutes later.
ஏங்க மோட்டர் ரெடி ஆயிடுச்சுங்களா?
ரெடி ஆயிடுச்சுங்கக்கா. இந்த மீட்டர் மட்டும் ஒன்று மாற்றணுங்க.
ஆ
இப்போதைக்கு ஓ ஓடுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோட்டர் தண்ணி வந்துட்டு நீங்கள் எப்பவுமே வந்து எம்சிபி ஆன் பண்ணிட்டு போகிற மாதிரி ஓடுங்க.
ஆ
இந்த மீட்டரை மட்டும் ஒன்று மாற்றிக்கிறது நல்லது.
நீங்கள் மீட்ரு மாற்றுறீங்களோ என்ன மாற்றுறீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கே மோட்ரு போ சுவிட்சு போட்டால் தண்ணி வரும். மோட்ரு மேலே டேங்க் நிறைய வரும். ஏன்னா தண்ணி இல்லாமல் நான் மட்டும் பாடு போதும் போதுன்னு ஆயிடுச்சு.
அதான் அதான்
அதே அவங்க அந்த மீட்டர்லாம் சொன்னீங்கன்னா தெரியாது.
அதான்
தெரியாது எனக்கு.
அவங்களுக்கு தெரிஞ்சது சுவிட்சு போட்டால் தண்ணி வருமா வராதா?
அவ்வளோதான்.
வரும் வருங்கண்ணா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வரும்.
வரும்.
ஆ மீட்டரை மட்டும் கூடிய சீக்கிரம் மாற்றிக்கணும்.
அது மீட்ரு மாற்றணுமா மாமா?
அது அப்புறம் நீ சொல்லி சீக்கிரம் மாற்றிக்கிட்டுரு.
நாளைக்கே மாற்ற சொல்லிடலாம்.
சரி அப்பா, இல்லைன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தண்ணி இல்லாமல் என்னாலெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது சாமி.
இப்போ கேங்க.
பாத்ரூமுக்கு தண்ணி இல்லாமல் படாத பாடு பட்டுட்டேன்.
ஆ ஆ எப்படியோ வந்து ராத்திரி ஆனாலும் பரவாயில்ல, ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. தண்ணி வருது.
ஐயோப்பா, ஆ இப்போ தண்ணி வருது எனக்கு, அது போதுண்டா சாமி, நிம்மதியாக போய் படுப்பேன்.
ம்
இல்லைன்னா ஐயோ தண்ணி இல்லை காலையில் என்னடா பண்ணுறது, உங்கள் அப்பா வரக்குள்ள எங்கே போய் சமைக்கிறதுன்னு எனக்கு யோசனை பண்ணிகிட்டே உட்காந்துருந்தேன்.
ஆமாம், எப்படியோ கஷ்டத்தில் இருந்தாலும் ரெடி ஆயிடுச்சு ஓரளவுக்கு.
ம்
ஆ.
ம் ஆமாம் சாமி, எனக்கு இதே போதுண்டா சங்கம்.